சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, தற்போது அதிமுக கூட்டணியில் பாமக இணைகிறது என்ற ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. மிகுந்த எதிர்பார்ப்புக்கு நிலையில் பாஜக பக்கம் செல்வதா அல்லது அதிமுக பக்கம் செல்வதா என மாறி மாறி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று தேர்தல் தேதி அறிவித்த பின்னர் அதிமுக கூட்டணியில் பாமக இணைவதாக உறுதியான தகவல் ஒன்று கிடைத்திருக்கக்கூடியது. இன்று தைலாபுரம் தோட்டத்தில் திரு ராமதாஸ் அவர்களை சந்தித்த CV Shanmugam AIADMK கூட்டணியை உறுதி செய்திருக்கிறார். குறிப்பாக நீண்ட காலமாக இழுபறியாக இருந்ததற்கு காரணம் பாமக தரப்பிலிருந்து ஒரு ராஜ்யசபா சீட் கேட்கப்படுவதாகும். அந்த ராஜ்யசபா சீட் அதிமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஜெயக்குமார் அவர், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கேட்டுவிட்டதால் அந்த சீட்டை தர முடியாது என விடாப்பிடமாக எடப்பாடி பழனிசாமி இருந்தார். ஆனால் தற்போது பாமக பாஜக கூட்டணிக்கு சென்றுவிடக் கூடாது என்ற காரணத்தால் பாமகவின் கோரிக்கைகளுக்கு செவி சாய்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாமகவிற்கு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டும் தருவதாக ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் பாமக எத்தனை தொகுதிகளில் போட்டியிடப் போகிறது, வட மாவட்டங்களில் எத்தனை தொகுதிகள், தென் மாவட்டங்களில் எத்தனை தொகுதிகள் போன்ற தகவல்களும் நமக்கு பிரத்யேகமாக கிடைத்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் பாமக போட்டியிடும் தொகுதிகளாக முதல் தொகுதியாக ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி போட்டியிடும் என தெரிவிக்கப்படுகிறது. அடுத்ததாக தருமபுரி, மத்திய சென்னை, கடலூர், அரக்கோணம், விழுப்புரம், திண்டுக்கல் என 7 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் ஒரு ராஜ்யசபா தொகுதியும் அதிமுக தரப்பிலிருந்து பாமகவுக்கு தருவதாக உறுதி கொள்ளப்பட்டது. முன்பு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாஜக கூட்டணி இணைவதற்கான பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார். ஆனால் தொண்டர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகளின் விருப்பத்தின் பேரிலே பாமக தற்போது அதிமுக கூட்டணியில் இணைவதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதுபோக ராமதாஸ் அவர்களும் அதிமுக கூட்டணியில் இணைந்தால்தான் அடுத்து 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலும் அது பாமகவுக்கு ஒரு நல்ல பலனை கிடைக்கும். ஒரு மாநில கட்சியுடன் இணைந்தால்தான் சட்டமன்ற தேர்தலில் கணிசமான வாக்கு வங்கிகளும் கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற முடியும் என பாமக தலைமை கணக்கு போடுகிறது. எனவே நீண்ட நாட்களாக இழுபறியாக ஈடித்து வந்த இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைத்திருக்கிறது. அதிமுக கூட்டணியில் இணைந்தது பாமக என்ற தகவல். தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகளை பதிவேற்றி வருகிறோம். நம்முடைய சேனலுக்கு ஆதரவு அளிக்க நினைக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.